இன்றைக்கி வயக்காட்டில் வேலை நடந்துட்டு இருக்குது. எனக்கு சமைக்கிற வேலை தான். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நஞ்சு சேறு எல்லாத்தையும் ரெண்டாவது சால் ஓட்டி மூணாவது சால் ஓட்டும் போது பரம்படிச்சு நிறவுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை இந்த பரம்படிச்சு நிறவுறது தான். இந்த மிஷின் நடவு போட்டதுனால வயக்காடை என்ன பண்ணணும்னா 4 மூலையும் சமமாக நிறவணும். அப்படியே ஸ்கேல் வச்சு அளந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சமமாக நடவுனா தான் தண்ணி வந்து வயக்காட்டில் நிற்கிது. அதனால் பார்த்து பார்த்து நிறவிட்டு இருக்காங்க. ரொம்ப கஷ்டமான வேலை இந்த பரம்படிச்சு நிறவுற வேலை தான். நைட்டே கொஞ்சம் சாதம் எக்ஸ்ட்ரா வடிச்சு வச்சிருந்தேன்னா அதில் அப்படியே தண்ணி ஊற்றி போட்டு வச்சிருந்தா காலையில் பழையது நல்லா தயிர் போட்டு சாப்பிட்டுட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வயக்காட்டில் கஷ்டமாக வேலை நடக்கும்போது கொஞ்சம் சாதம் எக்ஸ்ட்ராவே வடிச்சு வச்சுப்பேன். அவங்களுக்கு கஷ்டமாக வேலை இருக்கிறப்போ எனக்கு என்ன வேலை இருக்குன்னா, இந்த சுற்றி நடக்கிற எடுபுடி வேலை எல்லாத்தையும் நான் தான் செஞ்சுட்டு கிடக்கணும். மோட்டர் போட்டு விடணும், மாடையை மாற்றணும், அந்த வேலை இந்த வேலை இடையில இடையில வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்தில் அடுப்பங்கரையில் சாப்பாடும் சமைச்சு நம்ம சாப்பாட்டுக்கு சாதம் வடிச்சு கேரட் பீன்ஸ் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுக்கிட்டேன்.
இன்னைக்கு மதியானம்
இந்த முருங்கை மரம் இருக்குதே, அது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மரமே முடிச்சுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு காய் வளைஞ்சுது. இப்போ வேலை சமயத்தில் 4 காய் கூட கொடுக்க மாட்டேங்குது. முன்ன ஒரு நாள் 4 காய் அறுத்துட்டு வந்தால் அதோட சரி, அதுக்கப்புறம் பிஞ்சா வைக்கல. அந்த மரத்துக்கு என்ன வந்தது, பருப்பு கேஸ் அடுப்பில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
தெரியல,
அப்படியே குழம்பு கொண்டாந்து விறகு அடுப்பில் கூட்டி போட்டுட்டேன். இன்றைக்கி கிளைமேட் அப்பப்போ மானம் மூடி மூடி தான் திறந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு அலுப்பு இல்லாமல் இருக்கும். சில நாள் புரிஞ்சிக்கவே முடியாது. காலையில் ஆரம்பிச்சதுன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி எடுத்துடுது. சில நாள் என்ன பண்ணுது, கொஞ்சம் மூடி மூடி திறந்துட்டு இருக்கு. சரி பரவாயில்ல இன்னைக்கு ஓகே தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடை கடன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
இந்த விறகடுப்புல சமைக்கிறதுக்கு
சமைக்கிறதுக்கு இன்னொரு எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இது கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்குது. அப்பப்போ வேலையும் வெளியில் பார்த்துக்கிட்டு டக்கு டக்குன்னு நம்ம வந்து விறகு உள்ளே தள்ளி விட்டோம்னா அது மட்டும் அது வேலையை பார்த்துருக்கோம். ஆனால் அந்த கேஸ் அடுப்பு இருக்கே, நம்ம எந்த அனல் குறைச்சி வச்சா அப்படியே இருக்கும், கூட்டி வச்சா அப்படியே இருக்கும். அது பெரிய தலைவலி எனக்கு. ஏதாவது ஒரு சமயத்தில் வயக்காட்டுக்கு அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஓடிட்டேன்னு வச்சுக்கேன், ஒன்று குழம்பு சுண்டிடும், இல்லைன்னா பாலை வச்சுட்டு போனால் அது பொங்கி வழிஞ்சு ஆறி போய் நாறி போய் அது கழுவி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அதனால் இதெல்லாம் முடிச்சுட்டு விறகு அடுப்புலேயே தூக்கி எல்லாத்தையும் போட்டு விட்ருவேன்.
சாப்பாடு சாம்பார்லாம் செஞ்சு
செஞ்சு முடிச்சுட்டு அதே அடுப்பில் கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் பஜ்ஜி போட்டு எடுத்துட்டேன். அது ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. அதுவும் சாஞ்சிராம ஆகிறது கருத்து போட்டு கட்டிலாம் வேற வச்சிருக்கிறாரு. அதை போய் நம்ம வாங்கையை போட்டு உலுக்கி எடுத்தோம்னா அது பிச்சுட்டு வந்துடும்னு சத்த அறுத்து குண்ணா அப்படின்னு சொன்னால் அப்புறமா அந்த அண்ணா 4 காய் அறுத்து கொடுத்தாரு. அந்த அளவுக்கு முத்தெல்லாம் இல்லை, நல்லா அரைக்காய் பிஞ்சு காயாக தான் இருக்குது. இந்த காய் டேஸ்ட்டாகவும் இருக்கும் பஜ்ஜி போட்டால். சரி பரவாயில்ல ஏதோ இருக்குது காய் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சு போட்டு பஜ்ஜி போட்டு விட்டுட்டேன்.
இந்த பஜ்ஜி சுடும்போது மட்டும்
ஒரு போராட்டமே நடக்கும். அப்படியே தெரியாதனமா ஏதாவது கலப்படத்தை போட்டு நான் சுட்டு வச்சுட்டாலும் அதை கண்டுபிடிச்சிடுறது. அதனால என்ன பண்ணிடுறதுன்னா, பாதி பச்சை மாவு பாதி நம்ம வீட்டில் இருக்க கடல மாவு போட்டு அதில் 2 பல்லு பூண்டு தட்டி போட்டு பெருங்காயம் அப்புறம் வந்து இந்த மஞ்சள் குழம்பு மிளகா பொடி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டால் அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் அதிகமாக இழுக்காதாச்சா அந்த பச்சி, அதனால் அப்படி போட்டுறது. நீங்கள் தான் பரம்பு நேரிட்டு இருக்கீங்க, என்ன கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சிட்டு செஞ்சு வச்சுறது ஒரு துணிச்சல். சாப்பிடும்போது அதை நோண்டி நோண்டி பார்த்து கண்டுபிடிச்சிடுறது. சரி பரவாயில்லன்னு நானும் செஞ்சு முடிச்சுட்டேன்.
இந்த மாதிரி வயக்காட்டில்
வயக்காட்டில் நஞ்ச வேலை நடக்கும்போது அப்படி இல்லைன்னா ஏதாவது கஷ்டமான வேலை நடக்கும்போதெல்லாம் ஏதாவது நான்வெஜ் அடிச்சு, அப்படி இல்லைன்னா நாட்டுக்கோழி இருக்குதா அதை அடித்து குழம்பு வச்சு சாப்பிட்டு நல்லா தெம்ப தான் வேலை பார்த்துருப்பாரு. இந்த வாட்டி என்ன பண்ணுறது, இந்த புரட்டாசி மாதம் குறுக்க வந்து பூந்துச்சு. அதனால் எதுவுமே சமைச்சு சாப்பிட முடியல. புரட்டாசி பிறந்ததுலேருந்து வெறும் சோறு சாம்பார் ரசம் இதே தான் உள்ளே போயிட்டு இருக்குது. அப்புறம் விருதாச்சலம் சுற்றி இருக்கிற கிராமத்துலேருந்துலாம் நிறையா நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதுக்கப்புறமா உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு நிறைய வேலை இருந்துகிட்டே இருக்குமா. அப்புறம் என் வேலையை நான் ஒன்று ஒன்றா செஞ்சுட்டே இருக்கும். அப்பப்போ மானம் பார்த்தீங்கன்னா மழை வர போலே வேற இருட்டிகிட்டு இருக்குது.
இந்த தடவை நஞ்சு சேறு நேரம்
போது ஒரு உருப்படியான வேலை பார்த்துருக்காரு. அது என்னன்னா, போன தடவைலாம் நஞ்சு சேறு ஓட்டும் போது அந்த தார தாரையாக ஒதுங்கி இருக்கிறதெல்லாம் கையாலையும் காலாலையும் நிறைய ஒன்றும். அப்படி இல்லைன்னா இந்த மட்டைப்பழம் மாதிரி ஒன்று வச்சுருப்போம், அதை வச்சு நிறைவிட்டு கிடந்தோம். இந்த வாட்டி தான் நாலாங்கலம் பழுகு போட்டு அதில் வாழைக்கட்டையை தட்டி விட்டு நல்லா போட்டு இழுத்து அடித்தா சேறு சூப்பராக இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. இருந்தாலும் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமும் இழுத்தா கஷ்டம் இல்லாமல் சூப்பராக வயக்காடு நிறையவே அருமையாக இருக்குது.